வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல pakistan ஐ பத்தி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். இந்த நாட்டை பத்தி பேசும்போது ஏதாவது ஒரு நாளாவது இந்த நாட்டை பத்தி ஏதாவது நல்லதா நியூஸ் வரும், அதை பத்தி பேசலாம் பார்த்தா அது எதுவுமே கிடையாது. இப்போ பிரான்ஸை சேர்ந்த ஒரு ஊடகம் le spectacle du monde அப்படின்ற ஒரு ஊடகம் ரொம்ப டீட்டெயில்டாக ஆராய்ச்சி கட்டுரைகள்லாம் அவங்க எழுதுவாங்க. அந்த பத்திரிகை இப்போ அவங்களுடைய டிசம்பர் மாத இதழில் வின்டர்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்ற ஒரு இதில் pakistan மற்றும் அதனுடைய மிக முக்கியமான ஒரு தீவிரவாத அமைப்பு, ஐஎஸ்ஐயோட செல்லப்பிள்ளைன்னு கூட சொல்லலாம், jaish e mohammed அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி ரெண்டாயிரம் வருடம் துவக்கப்பட்ட ஒரு தீவிரவாத அமைப்பு, முழுவதும் இந்தியாவுக்கு எதிராகவே செயல்களில் தீவிரவாத செயல்களில் ஈடுபடுறதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அதை பற்றி ஒரு டீட்டெயில்டு ஆர்டிக்கிள் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, Jaish e Mohammed troubled games in Pakistan அப்படின்ற தலைப்பில். ஸோ இதில் அடிப்படையாக அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இது வந்து டீட்டெயில்டான ஒரு ஆராய்ச்சி கட்டுரை. ஒன்று வந்து நம்ம எடிட்டோரியல் ஒப்பீனியன் பார்ப்போம், ஒருத்தரோட கருத்தை வந்து ஒரு ஆசிரியர் பதிவு செஞ்சிருப்பாரு. இது அப்படி கிடையாது. சயின்டிஃபிக் எவிடன்சஸ் அவங்க போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய இந்த மேக்ஸ்டர் போன்ற இமேஜஸ், சேட்டலைட் நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் புகைப்படங்களை கொடுப்பாங்க. இப்போ கல்வான்ல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இந்திய அரசுகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. அந்த இணையதளத்திலேயே போய் நீங்கள் வந்து இமேஜஸ் எடுக்கலாம். அது நம்ம என்டிடிவி போன்ற இந்தியன் எக்ஸ்பிரஸ் போன்ற ஊடகங்கள் ஆல்மோஸ்ட் மாதம் ஒரு முறை எடுத்து பண்ணிட்டு வராங்க. சீனாவுடைய துருப்புக்கள் எந்த அளவுக்கு இருக்கு, சீனா இந்தியாவுக்குள்ள வராங்களா, pakistan உடைய பில்டப் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ சேட்டலைட் மூலியமாவே ரொம்ப துல்லியமாக அவங்களால இது பண்ண முடியும். இப்போ அவங்க அந்த மாதிரியான சேட்டலைட்ஸ் இமேஜஸை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை ரொம்ப தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது ஐ விட்னஸஸ் கிரவுண்டில் இந்த இதையும் வந்து கிராஸ் வெரிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இதோடைய மிக முக்கியமான தலைமையகம் இந்த தீவிரவாத ஃபேக்டரிக்கு, ஜெய்ஷ் இ முகமதுடைய தீவிரவாத ஃபேக்டரிக்கு ஒரு மிக முக்கியமான தலைமையகம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, pakistan இல் இருக்கக்கூடிய பஞ்சாப் ப்ராவின்ஸ்ல இருக்கக்கூடிய பாவல்பூர். அந்த பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாவல்பூர் தான் அவங்களுடைய மெயின் ஹப். jaish e mohammed எங்க ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kashmir ல ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க. பட் kashmir ல மட்டும் இல்லாம kashmir ஐ தாண்டி பல இடங்கள்ல தாக்குதல்கள் நடத்திருக்காங்க. ஸோ மூன்று மிக முக்கியமான தீவிரவாத அமைப்புகள் kashmir ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லஷ்கர் இ தொய்பா அப்படின்னு சொல்லக்கூடிய எல்இடி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல் முஜாஹிதுன்னு சொல்லக்கூடிய ஹெச்எம், மூணாவது பார்த்தீங்கன்னா jaish e mohammed. இந்த மூணுத்துக்கும் டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, இது எல்லாமே இந்த கேடுகெட்ட தீவிரவாத இயக்கங்கள் தான். மத ரீதியாக மூல சலவை செய்யப்பட்டு இந்தியாவுக்கு எதிராக அவிழ்த்து விடப்படக்கூடிய மிருகங்கள். பட் இதுக்கு அடிப்படையாக ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு. இப்போ நான் இராணுவத்தில் ரெண்டாயிரத்தி எட்டு அந்த டைமில் ராஷ்டிரிய ரைஃபிள்ஸில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்இடி ரொம்ப அதிகமாக கன்ஃப கன்ஃபரண்ட் பண்ணுவோம்.
ஓரளவுக்கு ஹிஸ்புல் முஜாஹிதீன் இருக்கும். jaish e mohammedன்றது இவங்களை பற்றியான தகவல்கள் எங்களுக்கு ரொம்ப ரேராக தான் வரும். வருடத்துக்கு ஒரு ரெண்டு முறை மூணு முறை தான் வரும். ஏன்னா இந்த jaish e mohammedோடைய வேலையே தற்கொலைப்படை தாக்குதல் நடத்துறது, ஒரு சென்சேஷன். உதாரணத்துக்கு பட்டான்கோட் ஏர்பேஸ் மேலே நடத்தப்பட்ட தாக்குதல், புல்வாமால நடத்தப்பட்ட தாக்குதல், ஜம்மு ஸ்ரீநகர் கண்டோன்மெண்ட் மேலே நடத்தப்பட்ட தாக்குதல், இது மாதிரி நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். இதே லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஜாஹிதீன் எல்லாமே வந்து காட்டு பகுதிகளில் பாதுகாப்பு துறையினர் மேலே தாக்க வேண்டியது, அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை கொல்றது, இந்த மாதிரியான வேலைகளை பண்ணுவாங்க. இவங்க சென்சேஷனலஸாக கண்டிப்பாக அது நேஷனல் நியூஸாக வரும். அந்த மாதிரியான தாக்குதல்களை தான் jaish e mohammed பண்ணுவாங்க. மும்பை தாக்குதலில் கூட லஷ்கர் இ தொய்பா தான் நடத்தினதா இருந்தாலும் அதில் சம்மந்தப்பட்ட தீவிரவாதிகள் பல பேர் வந்து jaish e mohammedஆல ட்ரைனிங் கொடுக்கப்பட்டவங்க. இப்போ இவங்களுடைய மிக முக்கியமான தலைமையகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவல்பூர்ல இருக்கு. ரொம்பவும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஏரியா. அந்த கண்டோன்மெண்ட் ரொம்ப ஃபேமஸ் அந்த இடத்துல. ஸோ ரெண்டு இடத்த இந்த கட்டுரை வந்து ஐடென்டிஃபை பண்ணுது. ஒன் வந்து மர்கஸ் சுபான் அல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காம்ப்ளெக்ஸ், அறுபதாயிரம் ஸ்கொயர் மீட்டர், ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு சோலார்ல இருந்து எல்லாமே போடப்பட்டு ஒரு தன்னிறைவு பெற்ற வெளியே ஆட்களுடைய எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் இயங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காம்ப்ளெக்ஸ். கிட்டத்தட்ட ஐம்பது ரூம்ஸ் இதில் இருக்குது. ரிலீஜியஸ் டெக்ஸ்ட்டு, ட்ரைனிங் பண்ணுறது, ஃபிசிக்கல் ட்ரைனிங் பண்ணுறது. இது சேட்டலைட் இமேஜரிஸ் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ட்ரைனிங்னு அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. பட் கிரவுண்ட் சோர்சஸ் வந்து சொல்கிறாங்க ஓப்பனாகவே அங்கே ஆயுத பயிற்சிகள் வந்து நடக்குது. சிமுலேஷன், அதாவது இப்போ நீங்கள் துப்பாக்கி ப சுடுதல் பயிற்சி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இன்டோரில் பெரிய லெவலில் பண்ண முடியாது. இருக்குது இன்டோர் ரேஞ்சஸ் இன்றைக்குமே இருக்குது. பட் ரியல் லைஃப் சுச்சுவேஷன் நீங்கள் வெளியில் வந்து பண்ணணும். பட் சிமுலேஷனில் கம்ப்யூட்டரில் வந்து நீங்கள் இந்த மாதிரியான இதை பண்ணலாம். ஸோ இது வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு இது ஒரு வந்து ஒரு மத ரீதியான கல்வி, மத போதகத்துக்கான கல்வி அப்படின்னு அவங்க சொன்னாலும் அவங்களுடைய கிரவுண்ட் சோர்சஸ் என்ன ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்கன்னா, இதில் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அட் அ டைமில் பார்த்தீங்கன்னா எழுநூறுலேருந்து எட்நூறு இளைஞர்கள் இங்கே ட்ரெயின் பண்ணுறாங்க. ஒரு எழுபதுலேருந்து எண்பது டீச்சர்ஸ் அதில் இருக்கிறாங்க. அதில் பல பேர் ஐஎஸ்ஐ அமைப்பை சேர்ந்தவங்க, pakistan உடைய முன்னாள் இராணுவ அதிகாரிகள் அங்கே இருக்கிறாங்க. மத ரீதியான போதனைகள் அப்படின்ற பேரில் இந்தியாவுக்கு எதிராக குறிப்பாக kashmir இல் தீவிரவாதத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு ஃபேக்டரி தான் இது அப்படின்றத பார்க்கணும். இதை யார் நடத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா masood azhar. இந்த பேரை மறந்துருக்க மாட்டீங்க. கந்தகார் விமான நிலையத்தில் இந்தியாவுடைய ஒரு ஏர் இந்தியா விமானத்தை கடத்தி எடுத்துட்டு போய் அந்த டைம்ல இது பண்ணப்பட்ட ஒரு மிக முக்கியமான தீவிரவாதி. இந்தியாவால் மட்டுமே இல்லாமல் அமெரிக்கா மற்றும் உலகத்திலேயே தேட டெசிக்னேட்டட் டெரரிஸ்ட், தேடப்படக்கூடிய குற்ற குற்ற தீவிரவாதியாக ஐடென்டிஃபை பண்ணப்பட்டாங்க. இவனுடைய தம்பி பையன் முகமது அத்தாவுல்லா, அவன் தான் வந்து இந்த மர்க்கஸோடைய ஹெட்டு. இந்த மர்க்கஸ்ல தான் இந்த மொத்த இதுவுமே நடந்துகிட்டு இருக்கு, ட்ரைனிங் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்ஏடிஎஃப்னு சொல்லக்கூடிய ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸோடைய கிரே லிஸ்ட்ல pakistan இருந்துச்சு. ஸோ இவங்களாம் போய் பிச்சை எடுத்தா கூட எந்த நாடும் கொடுக்க முடியாது. ஏன்னா எஃப்ஏடிஎஃப்ல ஒயிட் லிஸ்ட் இருக்கிற நாடுகளுக்கு மட்டும்தான் இந்த நிதியுதவி போன்ற விஷயங்களை அவங்க அலோவ் பண்ணுவாங்க. எஃப்ஏடிஎஃப்ல கிரேட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நாடோ இல்லை பிளாக் லிஸ்ட் இருக்கக்கூடிய நாடுக்கு எந்த ஒரு இதுவும் கொடுக்க முடியாது, இன்னொரு நாடு ஹெல்ப் பண்ண முடியாது. நாடுகள்ன்றதை விட இந்த உலக அமைப்புகள் ஐஎம்எஃப்ஆ இருக்கட்டும் இல்லை வேர்ல்டு பேங்காக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த நாடுகள் கிரே லிஸ்ட்ல இருக்கிறதுக்கு காரணம் நேரடியாக அவங்க வந்து தீவிரவாதத்துக்கும் இந்த ஆயுத கடத்தல் மற்றும் ஆள் கடத்தல் மற்றும் போதைப் பொருள் கடத்தல் இந்த மூணு விஷயத்துக்குமே அவங்க சப்போர்ட் பண்றாங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இவங்களோட ஆக்டிவிட்டிஸ் அந்த இடத்துல பெரிய லெவல்ல இல்லை. இப்போ திரும்பவும் ரொம்ப அதிகரிச்சிருக்கு, ஓப்பனா இருக்கிறதா அவங்க சொல்றாங்க. ரெண்டாவது ஸ்பாட் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உஸ்மான் ஓ அலி அப்படின்ற ஒரு மாஸ்க், இதையும் வந்து இவங்க கட்டுப்பாட்டில் தான் வச்சிருக்கிறாங்க. அங்கேயும் இதே ரீதியான அந்த இளைஞர்களை மூளை சிலை சேர்ந்து இவங்க எடுத்து பிக்கப் பண்ற இளைஞர்கள் எல்லாமே ரூரல் பஞ்சாப்ல, அதாவது pakistan ல இருக்கக்கூடிய கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய படிப்பறிவு இல்லாத இளைஞர்களை கொண்டு வந்தா மூளை செய்வாங்க. ஏன்னா சிட்டியில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா அவங்க கம்ஃபர்டபுள் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, குறிப்பா pakistan உடைய பஞ்சாப் மாகாணத்துல. ஸோ அந்த மாதிரி இளைஞர்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள மூளை சிலை செஞ்சு அவங்க தீவிரவாதிகளாக மாற்றி இந்தியாவுக்குள்ள அனுப்பிச்சு ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்காக மொத்த செலவு ரொம்ப சொற்பம் தான். ஒரு இன்டென்சிட்டி அப்படின்னு நீங்கள் காஸ்ட் வர்சஸ் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கம்மியான செலவுலேயே இந்த மாதிரியான வேலைகளை பண்ண முடியும். ஆனால் அது நம்மளுடைய நாட்டின் மேலே ஏற்படுத்தக்கூடிய தாக்கம். இப்போ ஒரு இடத்த நீங்கள் தீ தீவிரவாதிகள் இப்போ ஃப்ரீயாக வைக்கணும் இப்போ kashmir இல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணிசமான அளவு இராணுவம் இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய செலவு நாட்டுக்கு. இராணுவத்துடைய பணி தீவிரவாதிகளை ஹேண்டில் பண்ணுறது கிடையாது. பட் அன்னைக்கு இருக்க அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையாலும் துணை ராணுவ படையாலும் பண்ண முடியாததுனால, அது எல்லை மாநிலமாக இருக்கிறதுனால ராணுவம் கடந்த ஒரு முப்பத்தி நான்கு வருடங்களுக்கும் அதிகமாக இதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ எவ்வளோ பெரிய காஸ்ட்டை வந்து அவங்க இன்ஃப நமக்கு வந்து இன்ஃப்ளிக்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்க. இது வரைக்கும் எத்தனை வீரர்கள் எத்தனை அதிகாரிகளை நம்ம இழந்திருப்போம் அப்படின்றத பாருங்க. ஸோ ஒரு எழுநூறு யூத்து ஒரு காம்ப்ளெக்ஸில், இன்னொரு நானூறு பேர் முந்நூறு பேர் இன்னொரு காம்ப்ளெக்ஸில், ஸோ ஆயிரம் பேர் அப்படின்றவங்க தொடர்ந்து ட்ரைனிங்ல இருந்துகிட்டே இருக்காங்க. இப்போ ஐஎஸ்ஐயோடைய வாகனங்கள் ஓப்பனாக போயிட்டு வரதாங்க பார்க்க முடியுது. இதில் பெஸ்ட் ஜோக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மர்க்கஸ்ல இருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் pakistan ஓட மிக முக்கியமான மிலிட்ரி பேஸ் இருக்கு. இதுக்கு இன்னொரு உச்சபட்ச காமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் ப்ரொடெக்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. இதுல ரிட்டையர்டு தீவிரவாதிகளும் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பென்ஷன் ஸ்கீமும் உண்டு. இந்த நாடு எப்படியாவது ஏதாவது ஒரு இடத்துல ஒரு உலகத்திலேயே எங்கேயாவது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா தீவிரவாதிகளுக்கு பென்ஷன் கொடுக்கக்கூடிய நாடு எதுன்னு சொல்லிட்டு? இதுதான் pakistan. ஸோ இந்த அமைப்பு ரொம்ப கடுமையா இப்ப திரும்ப ரீசர்ஜென்ட் ஆகுறாங்க. சமீபமா நடந்த ஒரு எட்டு மாத காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா நம்ம பாதுகாப்பு படையினருக்கு கடுமையான சோதனைகள் வந்துச்சு. அதுல எல்லாமே இன்வால்வ் ஆனது பாத்தீங்கன்னா jaish e mohammed தான், ஒரு எழுபது எண்பது சதவீதம் இன்சிடென்ட்ஸ்ல. ஸோ இது பீஃப் அப் ஆகுது, திரும்பவும் அதிகப்படுத்தப்படுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ வரலாறு எங்க போச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டு தொண்ணூறுல இன்சர்ஜென்சி ஸ்டார்ட் ஆகுது kashmir இல்.
இந்துக்கள் கொல்லப்படுறாங்க. இது வந்து ஒரு kashmir க்கான விடுதலை போராட்ட இயக்கமா அன்னைக்கு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டது. பிறகு அது கட்டுப்பாட்டுக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்து அப்ப பாத்தீங்கன்னா அங்க இருந்த ஒரு அமைப்பு ஹிஸ்புல் முஜாஹிதினால பெரிய அளவுக்கு பண்ண முடியல. லோக்கல் சப்போர்ட்டும் அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஜாயின் பண்றது, தீவிரவாதிகளா மாறுறது ரொம்ப கம்மியாச்சு. பிறகு இவங்க ஸ்ட்ராங்கா ஒரு இது ஃபோர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு pakistan ல இருந்து நேரடியாக அனுப்ப ஆரம்பிச்சாங்க. அப்ப ஐஎஸ்ஐயோடைய ஜாயிண்ட் இன்டெலிஜென்ஸ் நார்த் அப்படின்ற ஒரு டிவிஷன், அந்த ஜாயிண்ட் இன்டெலிஜென்ஸ் நார்த் தான் jaish e mohammed உருவாக்குனது. jaish e mohammed ஏற்கனவே இருந்துச்சு, ஒரு ரிலீஜியஸ் அடையாளமா இருந்துச்சு. அதை ஒரு தீவிரவாத அமைப்பா அப்படின்னு மாத்தி ஒரு ஜிகாதி ஃபேக்டரியா மாத்தினது ரெண்டாயிரத்துல தான். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எத்தனை பேர் நம்ம தியாகம் செஞ்சிருப்போம் அப்படின்னு நம்ம வந்து கணக்கு வைக்க முடியாது. அந்த அளவுக்கான ஒரு கடுமையான ஒரு இதை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இவங்க சாகிறதுக்கு தயாராக தான் வராங்க. ஸோ இவங்களோட ஷெல்ஃப் லைஃப் அப்படின்றது பார்டர் கிராஸ் பண்ணி இவங்க உள்ள வராங்க அப்படின்னா ஒரு மாசம் ரெண்டு மாசம் தான். பட் அதுக்குள்ள புல்வாமா மாதிரியான ஒரு தாக்குதலை நடத்தக்கூடிய நில இதுல ஒரே நேரத்துல நம்ம நாற்பது வீரர்கள் இழந்தோம். ஸோ அந்த மாதிரியான தாக்கம் தான் இந்தியா மேல ஏற்படுத்தப்பட்டது. ஐஎஸ்ஐக்கு யார் அடிப்படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஎஸ்ஐ ஏன் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னா மூன்று மிக முக்கியமான நாடுகள். ஒன்று வந்து அமெரிக்காவுடைய சிஐஏ, இன்னொன்னோட பிரெஞ்சு நாட்டோட டிஜிஎஸ்சி, மூணாவது யூகேவுடைய எம்ஐ ஃபைவ். இவங்களுடைய அந்த ஜாயிண்ட் இதில் உருவாக்கப்பட்டது தான் வந்து IS அமைப்பு. இவங்களோட ட்ரைனிங், இவங்களோட எக்ஸ்பர்டீஸ் எல்லாமே இருக்கு. எதுக்கு இவங்க உருவாக்கப்பட்டாங்கன்னா சோவியத்துக்கு எதிராக அன்னைக்கு இருந்த ஆப்கானிஸ்தான்ல இருந்த நிலைமை அது மாதிரி. பட் இன்னைக்கு அது ஒரு ஒரு நமக்கு ஒரு நியூசன்ஸாவே மாறிடுச்சு. இன்ஃபேக்ட் பல நாடுகளுக்கு இது நியூசன்ஸாவே மாறிடுச்சு அப்படின்றத பார்க்குறோம். jaish e mohammedக்கு இவங்களுடைய ஆட்சியாளர்கள் பிரதமர் உட்பட அதிபர் உட்பட சப்போர்ட் பண்ணது வந்து ஓப்பனாகவே பர்வேஷ் முஷரப் பிபிசியில் ஒரு இன்டர்வியூல ஓப்பனாகவே சொன்னாப்ல, jaish e mohammedக்கு நாங்கள் பெரிய எனக்கு ஆதரவு நான் கொடுத்துருக்கேன், அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க, இந்தியா கட்டுப்பாட்டை வச்சது அவங்க தான் அப்படின்ற மாதிரியான இன்டர்வியூஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எஃப்ஏடிஎஃப் உடைய ஆடிட் திரும்பவும் நடக்கும். இன்னைக்கு ஒரு சாலிட் எவிடன்ஸ் இருக்கு. நம்மளோட உளவுத்துறை நிச்சயமா இதை விட அதிகமான தகவல்கள் சேகரிச்சு சேகரிச்சிருப்பாங்க. pakistan ஐ திரும்பவும் எஃப்ஏடிஎஃபோட கிரே லிஸ்ட்ல கொண்டு போய் அதுக்கப்புறம் பிளாக் லிஸ்ட்ல கொண்டு போக வேண்டிய கட்டாயம் இந்தியாவுக்கு இருக்கு. இதெல்லாத்த தாண்டி நம்ம பார்க்கும்போது இந்த பிரச்சனையை, இந்த தீவிரவாதிகளை உள்ள விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சண்டையை வந்து நம்ம நாட்டுக்குள்ள வைக்கணுமா, இல்ல ஏற்கனவே surgical strike பண்ண மாதிரி அங்க கொண்டு போகணுமானா நிச்சயமா நமக்கு மூணாவது surgical strike நிச்சயமா தேவைப்படு தேவைப்படுது. இது pakistan ஆக்கிரமிப்பு kashmir லயோ இல்லாம இங்கேயோ இல்லாம பாவல்பூர்ல குறிப்பா இந்த இந்த ரெண்டு இடத்துக்கு மேல கவர்ட்டாவோ இல்ல அவர்ட்டாவோ நேரடியா உலகத்துக்கு அறிவிச்சு நம்ம செஞ்சது செஞ்சுட்டு நம்ம அறிவிச்சது பாலகோட் ஸ்ட்ரைக்கா இருக்கட்டும், இல்ல அதர் வேஸ் ஆஃப் டூயிங் இருக்கு, நம்ம வேற மாதிரி வழியிலையும் பண்ணலாம். அங்க இருக்கக்கூடிய வெட்டியா இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் நிறைய பேர் இருக்காங்க, கேங்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு காசு கொடுத்து இந்த மர்ம நபர்கள் எப்படி ஒரு ஐம்பது பேருக்கு அதிகமாக தூக்குனாங்களோ அந்த மாதிரியான ஒரு தாக்குதலை இங்கே நடத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. இந்த ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மூல சிலை செய்யப்பட்டு எல்லையை கடந்து உள்ள வந்து நம்மளுடைய ராணுவ வீரர்களையும் பொதுமக்களுடைய வீரர்களையும் இதுக்காக போய் இந்த மாதிரியான கேடுகெட்ட ஜென்மங்கள்கிட்ட போய் நம்ம சண்டை போட்டு அவங்க கிட்ட இது பண்றது வேலைக்கு ஆகாது. நிச்சயமா அரசாங்கம் இதுக்கு இப்போ ஒரு என்ன நடக்குது உலகத்துலன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இதே ரிசர்ச் ஆர்டிக்கல் ஏதோ ஒரு இந்திய ஊடகம் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு பெரிய லெவலில் இம்பாக்ட் இருக்காது. இப்போ ஒரு வெஸ்டர்ன் நாடு பிரெஞ்சோட ஒரு முக்கியமான ஒரு பத்திரிகை பண்ணும்போது அது வேர்ல்ட் லெவல்ல வந்து இது ஒரு அட்டென்ஷன் பெறுது. ட்ரம்ப் உள்ள வந்திருக்காரு. ஸோ லாஸ்ட் டைமும் நம்ம surgical strike பண்ணும்போது ட்ரம்ப் தான் இருந்தாரு. ஸோ அமெரிக்காவுடைய ஆதரவு அப்படின்றது pakistan உக்கு நிச்சயமா இருக்காது. இத்தனாயிரம் மிசைல்ஸ் நம்ம கிட்ட இருக்கு, இவ்வளோ சாதனங்கள் நம்ம கிட்ட இருக்கு, ஒரு ஸ்ட்ராங்கான உளவுத்துறை இருக்கு, ஸ்ட்ராங்கான அரசாங்கம் இருக்கு. இந்த முறை இந்த jaish e mohammedோட மொத்த அடையாளத்தையும் அழிக்க வேண்டிய கட்டாயம் வந்து இந்தியாவுக்கு இருக்கு. இதை நிச்சயமா நம்ம பண்ணி ஆகணும். இதை பண்றது இந்தியாக்குள்ள பண்ணக்கூடாது, pakistan உக்குள்ள பண்ணணும் அப்படின்றது தான் இது. ஏன்னா சில டைம் அஃபென்சிவா போறதுதான் பெஸ்ட் டிஃபென்ஸா இருக்கும். உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.